இப்போ காலையில் வந்து ஒரு ஒம்பது மணிக்கு வந்து பார்த்தேன். எல்லாம் ஊர் ஜனமாக வந்து எரிது எரிதுனாங்க. வந்து பார்த்தேன். இது வந்து ஆயிரம் ஆயிரம் கணக்கில் புடவை, செம்பு, பித்தளை சொம்பு, பித்தளை செப்பு குடம், பித்தளை வல்லியம், பட்டு புடவைலாம் நிறையா இருந்துச்சு. இந்த பித்தளை யானமெல்லாம் எடுத்துட்டு போட்டானுவ. மீதிலாம் வந்து எரிஞ்சு போச்சு.
செல்லியம்மன் கோவிலில் திடீரென கிளம்பிய கரும்புகை, பதறி அடித்துக்கொண்டு ஓடிய ஊர் மக்களுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. கோவிலையே சூறையாடிய கொள்ளையர்கள், நடந்தது என்ன? கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள நாத்தமூர் ஏரிக்கரையில மிகவும் பழமையான அருள்மிகு செல்லியம்மன் கோவில் அமைந்திருக்குது. இந்த கோவில வழக்கம் போல அருகில் உள்ள ஐயனார் என்ற விவசாயி கோவில பூட்டிட்டு திங்கட்கிழமை இரவு வீட்டுக்கு போயிருக்கிறாரு. இந்த நிலையில தான் இன்னைக்கு காலையில தனது நிலத்துக்கு வந்த ஐயனார் கோவிலை பார்த்த போது கோவில்ல இருந்து அதிக அளவுல புகை மூட்டம் வெளியானதை கண்டு அதிர்ச்சி அடைஞ்சு கோவிலுக்கு சென்று பார்த்திருக்கிறாரு. அப்போதான் கோவிலோட பூட்டு உடைக்கப்பட்டு கோவில்ல இருந்த பித்தளை பொருட்களும் மூன்று சூளங்களும் திருடு போனது தெரிய வந்திருக்குது. மேலும் கோவிலில் இருந்த உண்டியல் உடைக்கப்பட்டு அதுல பணம் இல்லாததால ஆத்திரமடைந்த கொள்ளையர்கள் பக்தர்கள் அம்மனுக்கு காணிக்கையாக செலுத்திய பட்டு சேலைகளை தீயிட்டு கொளுத்திட்டு தப்பிச்சிருக்கிறாங்க. இதுல சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட பட்டு சேலைகள் தீயில கருகி சேதமடைந்திருக்குது. இது குறித்து காவல்துறைக்கு தகவல் கொடுக்கப்பட்ட நிலையில திருநாவலூர் போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்திட்டு வராங்க.
நான் வந்து செல்லியம்மன் கோயிலுக்கு முன்னால் தான் எனக்கு கை நிலம்லாம் இருந்தால் நான் சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் இங்கே இருந்தேன். அப்போல்லாம் ஒன்றும் இல்லை. அதுக்கு பிற்பாடு இப்போ காலையில் வந்து ஒரு ஒம்பது மணிக்கு வந்து பார்த்தேன். எல்லாம் ஊர் ஜனமாக வந்து எரிது எரிதுனாங்க. வந்து பார்த்தேன். இது வந்து ஆயிரம் ஆயிரம் கணக்கில் புடவை, செம்பு, பித்தளை சொம்பு, பித்தளை செப்பு குடம், பித்தளை வல்லியம், பட்டு புடவைலாம் நிறையா இருந்துச்சு. இந்த பித்தளை யானமெல்லாம் எடுத்துட்டு போட்டானுவ. மீதிலாம் வந்து எரிஞ்சு போச்சு. இந்த பட்டு புடவை பூரா இந்த இந்த பணம் உண்டியில் இந்த படத்தெல்லாம் எடுத்துட்டு போட்டானுவ. உண்டி அப்படியே உருவி போச்சு. வல்லியமே இல்லை, பெரிய வல்லியம் எல்லாம் எடுத்துகிட்டு போட்டானு. காலையில் வந்து ஒம்பது மணிக்கு நான் தகவல் தெரிஞ்சு தான் வந்து பார்த்தேன். நான் அந்த சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் இருந்து பார்த்து தான் போனேன். நான் செ செல்லியம்மன் கோயிலுக்கு எதிர் தான் எனக்கு கிணறு, நிலம், மோட்டர்லாம் என்னது அங்கே தான் இருக்குது. என் பேர் ஐயனார், எங்கள் அப்பா பேர் மாணிக்கம்.
ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் உங்க மேல பயங்கர கோவம். ஏன்னா நான் வந்து விஷாலு, அருண், ரயானு இவங்க எல்லாம் தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கேன். இவரை தாண்டி ஓட முடிய மாட்டேங்குது. நாற்பத்தஞ்சு வயசு வயசுல இந்த மனுஷனை ரெடி பண்ணி அமைச்சு எங்களை போட்டு பாடா படுத்திட்டீங்க. ஆனால் ரொம்ப நன்றி. எங்க அண்ணன் வந்து உள்ள அவ்வளோ விஷயங்கள் பண்ணதுக்கு ஏதோ ஒரு ஆதாரமா நீங்க இருந்தீங்கன்னு நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. உள்ள இருக்கிற எல்லா கண்டஸ்டன்ட்டுமே யாரையா அந்த தீபக்கனுடைய யோகா டீச்சர் அப்படின்னு உங்களை தேடிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆத்மாத்மா நன்றி. நன்றி.
யாருன்னே அந்த யோகா டீச்சரா?
ம் ஹாய் கவிதா.
ஆ அம்மா ரொம்ப இப்படி இங்கிட்டு திருப்பிங்க, வெளிச்சத்துக்கு இப்படி இப்படி.
ம்.
ஆ ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் உங்க மேல பயங்கர கோவம். ஏன்னா நான் வந்து விஷாலு, அருண், ரயானு இவங்க எல்லாம் தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கேன். இவரை தாண்டி ஓட முடிய மாட்டேங்குது. நாற்பத்தஞ்சு வயசு வயசுல இந்த மனுஷனை ரெடி பண்ணி அமைச்சு எங்களை போட்டு பாடா படுத்திட்டீங்க. ஆனால் ரொம்ப நன்றி. எங்க அண்ணன் வந்து உள்ள அவ்வளோ விஷயங்கள் பண்ணதுக்கு ஏதோ ஒரு ஆதாரமா நீங்க இருந்தீங்கன்னு நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. உள்ள இருக்கிற எல்லா கண்டஸ்டன்ட்டுமே யாரையா அந்த தீபக்கனுடைய யோகா டீச்சர் அப்படின்னு உங்களை தேடிக்கிட்டு இருக்காங்க.
கவிதா மேம்.
உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆத்மாத்மா நன்றி. நன்றி.